திமுக தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மதுரை புத்தக கண்காட்சியை பார்வையிட்டார். மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற்று வரக்கூடிய புத்தக கண்காட்சி தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் பார்வையிட்டார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தளபதி மற்றும் மதிமுக சட்டமன்ற உறுப்பினர் பூமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்ட நிலையில் ஒவ்வொரு அரங்கங்களையும் பார்வையிட்டு குழந்தைகள் மற்றும் பெண்கள் அன்பாக வழங்கிய புத்தகங்களை பெற்றுக்கொண்டு புகைப்படம் எடுத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில் தமிழகத்தில் அண்ணா, பெரியார் இல்லாமல் யாரும் அரசியல் செய்ய முடியாது என கூறினார்.
மிக மகிழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதிலே மட்டற்ற மகிழ்ச்சி பெருமையோடு நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன்.
இன்றைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டல் உலகத்தில் புத்தக வாசிப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். வரக்கூடிய காலங்களில் நம்ம தமிழக அரசுடைய வாசிப்புக்கு என்னெல்லாம்?
இல்லைங்க, புத்தக வாசிப்புக்காக தான் வந்து பல இடங்களை முதலமைச்சர் அவர்கள் வந்து மதுரையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய நூலகத்தை, கலைஞர் நூலகத்தை முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதை தாண்டி பல பகுதிகளில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் புத்தக கண்காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இலக்கிய வாசிப்பை அதிகப்படுத்தக்கூடிய வகையிலே பல நிகழ்ச்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால அரசு தன்னால் முடிந்த அத்தனை விதங்களிலும் மக்களிடையே புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கத்தை எடுத்துச் செல்வதற்கு முதலமைச்சர் அவர்கள் அத்தனை முயற்சிகளையும் எடுத்தார்.
மேம், தவெக தலைவர் விஜய் வந்து இன்னைக்கு பரப்புரையை திருச்சியில ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிக்கும் போதே எம்ஜிஆர், பெரியார், அண்ணா அவங்களோட பேரை வச்சுதான் அவர் அரசியல் ஆரம்பிச்சிருக்காரு. அதை நீங்க
அண்ணாவையும் பெரியாரையும் சொல்லாமல் தமிழ்நாட்டில் யாரும் அரசியல் செய்ய முடியாது என்பதை சொல்வதற்கு மறுபடியும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு
மேம், திமுக வாக்குறுதிகளை கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு, வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
திமுக கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு மேடம்.
அப்புறம் திமுக அமைச்சர்கள்
இல்ல, நான் இப்ப வந்து புத்தக கண்காட்சியில பேச வந்திருக்கேன். மற்றவர்களை பற்றி எந்த கருத்தையும் நான் சொல்ல
மேம், இதனால நம்ம வாக்கு வங்கி பாதிக்குமா மேம்? அவங்க
இதனால திமுக வாக்கு வங்கி.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் வாக்கு வங்கியை எதுவும் பாதிக்காது.
Thank you ma'am, thank you.